அனைவருக்கும் வணக்கம். எண்ணூர் அனல் மின் நிலைய விரிவாக்க திட்டத்திற்கான கருத்து கேட்பு கூட்டம் இன்றைய தினம் நடைபெற்று வருகிறது. சற்று முன்பு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு தன்னுடைய கடுமையான எதிர்வினைகளை ஆற்றியிருக்கிறார். அண்ணன் seeman அவர்கள் பேசி ஒரு மணி நேரம் தான் ஆகுது. ஆனால் அதற்கு முன்பே அண்ணன் seeman அவர்களுடைய பேச்சு தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய அளவிலே பேசு பொருளாக மாறி இருக்கிறது. அப்படி என்ன பேசினார் அண்ணன் seeman அவர்கள் என்பது பற்றி தான் பேச போகிறோம். எண்ணூர் அனல் மின் நிலைய விரிவாக்க திட்டத்திற்கான கருத்து கேட்பு கூட்டம் இன்றைய தினம் நடைபெறுவதாகவும் அந்த கூட்டத்திற்கு நான் கலந்து கொண்டு என்னுடைய கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செய்வேன் என்று ஏற்கனவே அண்ணன் seeman அவர்கள் அறிவித்திருந்தார். அண்ணன் seeman அவர்கள் அறிவித்தது போன்று இன்றைய தினம் அந்த கூட்டமும் நடைபெற்றது. கூட்டத்தில் அண்ணன் seeman அவர்கள் கலந்து கொண்டு பேசவும் செய்தார். கருத்து கேட்பு கூட்டம் பொதுவாக ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடத்து நடக்கிறது என்றால் அதிலும் இப்போது இருக்கக்கூடிய திமுக அரசு, இந்த திமுக அரசின் ஆட்சியின் கீழ் ஒரு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிற போது அதற்கான கருத்து கேட்பு கூட்டம் எப்படி நடக்கும் என்றால் திமுகவினுடைய கூட்டம் தான் நடக்கும். அங்கே திமுகவினுடைய பிரமுகர்கள், திமுக தரப்பை சார்ந்தவர்கள் தான் அராஜகம் செய்வார்கள். அவர்கள் தான் ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்து யார் பேச வேண்டும், யார் பேசக்கூடாது, யார் எவ்வளவு நேரம் பேச வேண்டும் என்பதையெல்லாம் தீர்மானிப்பார்கள். தேவையில்லாத இடையூறுகள் எல்லாம் செய்து கொண்டிருப்பார்கள். அப்படித்தான் தமிழ்நாடு முழுக்க கருத்து கேட்பு கூட்டங்கள் எல்லாம் நடத்தப்பட்டு வருகிறது. இன்றைய தினமும் அண்ணன் seeman அவர்கள் கலந்து கொள்வதற்கு முன்பு வரைக்கும் அந்த கருத்து கேட்பு கூட்டம் எப்படி நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த திட்டத்திற்கு எதிராக யாராவது பேசினாலே உடனே கூச்சலிடுவது, அவர்களை ரொம்ப நேரம் பேசிட்டீங்க, பேசினது போதும் என்று சொல்லி இடையூறு செய்வது என்று சொல்லி திமுகவினர் இடையூறுகளையும் அராஜகத்தை மட்டுமே செய்து கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் நேரடியாகவே அந்த திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய சங்கர் அவர்கள் திட்டத்தை குறித்து பேசுறவங்க எல்லாம் வெளியே இருந்தெல்லாம் வந்து நீங்க வெளியில உள்ள ஆட்கள்லாம் பேசக்கூடாது, உள்ளூர் இந்த பகுதியை சார்ந்தவர்கள் மட்டும்தான் பேச வேண்டும் என்று சொல்லி சங்கர் அவர்கள் கடுமையான மிரட்டல்களை எல்லாம் விடுத்தார். அதெல்லாம் நம்ம பார்த்தோம். சங்கர் அவர்கள்ட்ட நம்ம கேட்கிறது என்னவென்றால், அந்த பகுதியை சார்ந்த மக்கள் மட்டும்தான் அந்த திட்டத்தை பற்றி பேச வேண்டும் என்றால் உங்களுடைய கட்சியினுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களாவது பேசலாமா? அவர் பேசலாமா அந்த திட்டத்தை குறித்து? கருத்தில்லை. அங்கே பேசக்கூடிய நபர்கள் பெரும்பாலான நபர்கள் ஆக்கப்பூர்வமான வாதங்களை எடுத்து வைத்தார்கள். எதற்காக இந்த திட்டம் நாம் எதிர்க்கப்பட வேண்டும், இந்த திட்டத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை எல்லாம் ஆதாரப்பூர்வமாக தரவுகளோடு எடுத்து வைத்தார்கள். இவர்களிடம் பதில் சொல்வதற்கு பதில் இல்லை, பதில் இல்லை. அப்போ பேசக்கூடிய நபர்களை எல்லாம் பேச விடாமல் தடுத்து விட வேண்டும், ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும், ஒரு கூச்சலை போட்டு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும். அதன் மூலமாக எப்படியாவது இந்த கருத்து கேட்பு கூட்டத்தை கலைச்சிடணும். ஏனென்றால் இவர்களை இப்படி பேசுகிறார்கள் என்றால் அடுத்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வருவதாக இருக்கிறார். அவர் வந்தார் என்றால் ஒட்டுமொத்தமாக இந்த திட்டத்திற்கு எதிரான அவருடைய கருத்துக்கள் என்பது தமிழ்நாடு முழுக்க உள்ள மக்களிடம் பேசுபொருளாக மாறும், போய் சேர்ந்துவிடும். இந்த திட்டம் குறித்து சரியான ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இந்த திட்டத்தை தற்போது ஆதரித்துக் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் கூட seeman அவர்கள் வந்து பேசிவிட்டார் என்றால் அந்த திட்டத்திற்கு எதிராக அவர்கள் மாறிவிடுவார்கள். எனவே எப்படியாவது குழப்பத்தை ஏற்படுத்தி விட வேண்டும் என்றுதான் திமுக சட்டமன்ற உறுப்பினர்லாம் வேலையை பார்த்தார். ஆனால் அவர்கள் நினைத்த எதுவுமே நடக்கவில்லை. மாறாக அவர்கள் எது நடந்துவிடக்கூடாது என்று அச்சப்பட்டார்களோ அது நடந்தே விட்டது. அண்ணன் seeman அவர்கள் கலந்து கொள்கிறார் அந்த கூட்டத்தில். அண்ணன் seeman அவர்கள் வருகிற போது திமுகவினர் கூச்சலெல்லாம் இட்டார்கள், வழக்கம் போல் இடுவார்கள் இல்லையா, கூச்சலிட்டார்கள். ஆனால் அண்ணன் seeman அவர்கள் பேச ஆரம்பிப்பதற்கு முன்பு வரைக்கும் கத்தி கூச்சலிட்டு குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்த திமுகவினர் அண்ணன் seeman அவர்கள் தன்னுடைய பேச்சை முடிப்பது வரைக்கும் பின் டிராப் சைலன்ஸ் என்று சொல்வார்கள் இல்லையா, அப்படி இருந்தார்கள். ஆனால் seeman அவர்களுடைய பேச்சுகளை மற்றவர்கள் கேட்டு ரசித்தார்களோ இல்லையோ, திமுகவினர் கேட்டு கேட்டு ரசித்தார்கள். ஏனென்றால் ஒரு சூழலியல் ஆசிரியர் எப்படி மாணவர்களுக்கு சூழலியல் குறித்து பாடம் நடத்துவாரோ அப்படி ஒரு சூழலியல் ஆசிரியர் போன்று அண்ணன் seeman அவர்கள் பாடம் நடத்தினார். திமுகவினுடைய தொண்டர்கள், திமுகவை சார்ந்தவர்கள், மாணவர்கள் ஒரு ஆசிரியர் பாடம் நடத்துகிற போது எப்படி அப்படியே பொறுமையாக அமைதியாக இருந்து அந்த கருத்துக்களை எல்லாம் உள்வாங்குவார்களோ அதே போன்று உள்வாங்கினார்கள். நிறைய கருத்துக்களை அண்ணன் seeman அவர்கள் பேசினார். நீங்கள் எல்லாமே வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்றீங்க, மின்சாரம் இல்லாமல் எப்படி வாழ்வதென்றெல்லாம் சொல்கிறீர்கள், கேட்கிறீர்கள். சரிதான். நான் என்ன கேட்குறேன்னா, மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கு வேறு வேறு வழியே இல்லையா? மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கு அணு உலைகளும் அனல் மின் நிலையங்களும் மட்டும்தான் இருக்கிறதா? சரி, அப்படி இருந்தா இருந்ததென்றால் கூட நம்ம வந்து அது குறித்து யோசிக்கலாம், பேசலாம். ஆனால் எத்தனையோ மாற்று திட்டங்கள் இருக்கிறது, மாற்று வழிமுறைகள் இருக்கிறது. சூரிய ஒளி மின்சாரம் இருக்கிறது, கடல் அலையிலிருந்து மின்சாரத்தை உற்பத்தி செய்யலாம். எத்தனையோ சூழலியலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வண்ணம், மக்களுடைய வாழ்வாதாரத்தை சிதைக்காத வண்ணம், யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாத திட்டங்கள் இருக்கிற போது அந்த திட்டங்களை எல்லாம் அமல்படுத்துவதை விட்டுட்டு நீங்கள் ஏன் இந்த அணுமின் நிலையம், அனல் மின் நிலையம் என்று நிறுவுகிறீர்கள்? ஒட்டுமொத்த சூழலியலுக்கே பேராபத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த திட்டத்தை ஒருபோதும் நான் ஆதரிக்க மாட்டேன் என்று சொன்னது மட்டுமல்லாமல், அந்த அனல் மின் நிலையத்தின் மூலமாக அந்த பகுதியை சார்ந்த மக்களுக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட போகிறது என்பதை மிகச் சிறப்பாக அண்ணன் seeman அவர்கள் பேசியிருந்தார். நீங்கள் எல்லோரும் அந்த காணொலியை பார்க்க வேண்டும். அண்ணன் seeman அவர்களுடைய முழுமையான பேச்சையும் கேட்க வேண்டும். இதில் மிக முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இதை ஆதரிக்கக்கூடிய நபர்களிடம் அண்ணன் seeman அவர்கள் ஒரு கருத்தை முன்வைத்தார். அதுதான் ஹைலைட்டு. என்னவென்றால், இதை ஆதரிக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு இந்த திட்டம் வேண்டுமென்றால் நீங்கள் தாராளமாக ஆதரித்துக் கொள்ளுங்கள், அதில் ஒன்றும் சிக்கல் இல்லை. ஆனால் அனல் மின் நிலையம் கட்டப்படுகிற இடம் இருக்கிறது இல்லையா, அந்த இடத்திலேயே அனல் மின் நிலையத்துக்கு பக்கத்திலேயே உங்கள் வீட்டை கட்டி நீங்கள் அங்கே போய் குடியிருங்க. நீங்கள் இருக்கக்கூடிய உங்களுடைய குடியிருப்புகளை எங்களுக்கு தந்துருங்க, நீங்கள் தாராளமாக ஆதரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அண்ணன் seeman அவர்கள் பேசிய போது கூச்சலிட வேண்டும் என்று காத்திருந்த திமுகவினர் கூட கூச்சலிடாமல் அமைதியாக இருந்தார்கள். ஏனென்றால் அண்ணன் seeman அவர்கள் பேசிய பேச்சு அப்படிப்பட்டது. அவருடைய பேச்சுகளை கேட்பதற்கு முன்பு வரைக்கும் ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்த மக்கள் கூட, அதாவது அந்த திட்டம் வேண்டும் என்று ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்த மக்கள் கூட அண்ணன் seeman அவர்களுடைய பேச்சுகள் கேட்டதற்கு பிறகு நம்ம இது குறித்த விழிப்புணர்வு இல்லாமல் இருந்த காரணத்தால் தான் இந்த திட்டத்தை நாம் ஆதரித்தோமோ, இவருடைய பேச்சுகள் இப்படி இருக்கிறது, அப்படி என்றால் இவர் சொல்கிற கருத்துக்களை எல்லாம் பார்த்தால் இந்த திட்டம் அமல்படுத்தப்பட்டதென்றால் அது மிகப்பெரிய பேரழிவை இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் ஏற்படுத்த இல்லையா போகிறது, அப்படி என்றால் இந்த திட்டத்தை நாம் எதிர்த்தே தீர வேண்டும் என்று சொல்லி அந்த இடத்திலேயே ஆதரவு நிலைப்பாட்டோடு இருந்த மக்கள் பலர் தங்களுடைய முடிவை மாற்றியதாகவும் அங்கிருந்து தகவல்கள், செய்திகள் நமக்கு வருகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த கூட்டம் முடித்துவிட்டு பத்திரிகையாளர் சந்திப்பில் அண்ணன் seeman அவர்கள் பேசுகிறார். அதிலே நான் உயிரோடு இருக்கிறது வரைக்கும் இந்த திட்டத்தை அமல்படுத்த விடமாட்டேன் என்று ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார். ஏன் திமுக அண்ணன் seeman அவர்களை பார்த்து அச்சப்படுகிறது என்பது இப்போது புரிந்திருக்கும் பலருக்கு. எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கிறது இங்கே, எத்தனையோ அரசியல் கட்சியின் தலைவர்கள் இருக்கிறார்கள். மக்களுக்கு ஒரு பிரச்சனை, இந்த மண்ணின் வளத்திற்கு, இந்த மண்ணினுடைய சூழலியலுக்கு, இயற்கைக்கு ஒரு பிரச்சனை வருகிற போது எத்தனை தலைவர்கள் நேரடியாக வந்து நின்றார்கள். இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய மற்ற அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் எத்தனை பேர் வந்து நின்று தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தார்கள். மற்ற கட்சியை சார்ந்த சில நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாம் வந்து பேசினார்கள், அது வேறு. கட்சியினுடைய தலைவர் எத்தனை தலைவர்கள் வந்தார்கள்? அதுதான் மற்ற கட்சியினுடைய தலைவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியின் தலைவர் அண்ணன் seeman அவர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய வேறுபாடு. ஏற்கனவே அண்ணன் seeman அவர்கள் அந்த பகுதி மக்களுக்கு உறுதி அளித்து விட்டார். என்ன சிக்கல் வந்தாலும், எத்தனை அடக்குமுறை ஒடுக்குமுறைகள் வந்தாலும் நான் உங்களோடு நின்று இந்த திட்டத்தை வரவிட மாட்டேன், இதை நான் எதிர்ப்பேன், அதற்கு நான் பொறுப்பு என்று அண்ணன் seeman அவர்கள் அந்த மக்களிடம் கொடுத்த வாக்குறுதியை, உறுதியை இன்றைய தினமும் காப்பாற்றியிருக்கிறார். இதுபோன்ற கருத்து கேட்பு கூட்டங்களில் அண்ணன் seeman அவர்கள் கலந்து கொள்வது இது முதல் முறை அல்ல. ஏற்கனவே கருணாநிதி அவர்களுக்கு பேனா சிலை நாங்கள் கடலில் வைக்கப் போகிறோம் என்று சொல்லி கருத்து கேட்பு கூட்டத்தை நடத்தினார்கள் இல்லையா? அந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் அண்ணன் seeman அவர்கள் கலந்து கொண்டு பேசிய பேச்சுகள் எல்லாம் அதிக அளவிலே மக்கள் மத்தியிலே போய் சேர்ந்தது. அதுவரை இந்த பே ஒரு சிலை தானே வச்சுட்டு போறாங்க, பேனா சிலை தானே, அதனால என்ன பாதிப்பு என்று ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்த மக்கள் கூட அண்ணன் seeman அவர்கள் அது குறித்து பேசிய கருத்துக்களை கேட்டதன் பிறகு அந்த திட்டத்திற்கு எதிரான மனநிலையில் வந்தார்கள். அது அந்த பகுதியை சார்ந்த மக்கள் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்கள். ஏற்கனவே இந்த அனல் மின் நிலையத்திற்கான கருத்து கேட்பு கூட்டம் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பே நடப்பதாக அறிவிப்புகள்லாம் வெளியானது. அப்போதே அண்ணன் seeman அவர்கள் அறிவித்தார், கருத்து கேட்பு கூட்டம் நடந்தது என்றால் நான் வந்து என்னுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்வேன் என்று. உடனடியாக கருத்து கேட்பு கூட்டத்தை தள்ளி வைத்தார்கள். ரெண்டரை ஆண்டு காலம் கழித்து இப்போது வைத்திருக்கிறார்கள். ரெண்டரை ஆண்டு காலம் இல்லை, எத்தனை ஆண்டு காலம் கழித்து நீங்கள் கருத்து கேட்பு கூட்டத்தை நடத்தினாலும் நான் வருவேன், வந்து நிற்பேன், இதை அமல்படுத்த விடமாட்டேன் என்பதுதான் அண்ணன் seeman அவர்களுடைய நிலைப்பாடு. அதிலே அவர் உறுதியாகவும் தெளிவாகவும் இருக்கிறார். இந்த திட்டம் மட்டுமல்ல, ஏற்கனவே காட்டுப்பள்ளி துறைமுகம், அந்த துறைமுகத்திற்கான கருத்து கேட்பு கூட்டம் இரண்டு முறை அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இரண்டு முறையும் அண்ணன் seeman அவர்கள் கலந்து கொள்வேன் என்று சொல்லி செய்திகளை வெளியிட்டார். உடனடியாக அந்த கருத்து கேட்பு கூட்டம் எல்லாம் தள்ளி வைக்கப்பட்டது. இப்போது வரைக்கும் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்படாமல் தான் இருக்கிறது. திமுகவினுடைய அச்சம் ஏன் என்பது இப்போது புரிகிறதா? ஏன் திமுக தொடர்ந்து அண்ணன் seeman அவர்களையும் நாம் தமிழர் கட்சியையும் சீண்டி கொண்டிருக்கிறது? ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை ஏவி கொண்டிருக்கிறது? ஏன் சமூக வலைதளங்கள் முழுக்க அண்ணன் seeman அவர்களுக்கு எதிரான அவதூறு பரப்புரைகளை திமுகவினர் செய்து வருகிறார்கள் என்றால் அவர்களுக்கு தெரியும் யார் அவர்களுக்கான எதிரி என்பது. இதில் யாராவது எதிர்த்தார்களா மற்றவர்கள்? அண்ணன் seeman அவர்கள் மட்டும்தான் துணிந்து நின்று எதிர்க்கிறார். இந்த திட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டை சீரழிக்கக்கூடிய, தமிழ்நாட்டு மக்களினுடைய வாழ்வாதாரங்களை சிதைக்கக்கூடிய, இயற்கையை சீரழிக்கக்கூடிய அத்தனை திட்டங்களையும் தனி ஒருவனாக எதிர்த்து நிற்கக்கூடிய தலைவராக அண்ணன் seeman அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார். அதுதான் திமுகவுக்கு பிரச்சனை. அதைத்தானே பிரசாந்த் கிஷோர் அப்போதே சொன்னார், அடுத்த ஐந்து ஆண்டு காலத்திற்கு தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சியினுடைய குரலாக சீமானின் குரல் தான் இருக்கும் என்று. அது இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி பேனா சிலைக்கான கருத்து கேட்பு கூட்டத்தில் அண்ணன் seeman அவர்கள் கலந்து கொண்டதற்கு பிறகு அந்த திட்டம் அப்படியே நடைமுறைப்படுத்தப்படாமல் தடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதோ அதே போன்று இந்த அனல் மின் நிலையம் திட்டமும் தடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டு விட்டது என்பதுதான் உண்மை. அது நடக்காது, அது நடத்த மாட்டார்கள். அது அப்படி ஒருவேளை இதையும் தாண்டி அவர்கள் நடத்துவதற்கான முயற்சிகள் எடுத்தார்கள் என்றால் என்னென்ன வழிகளில் இதை எதிர்க்க முடியுமோ, எதிர்த்து நிற்க முடியுமோ எல்லா வழிகளிலும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் இதை கடுமையாக எதிர்க்கும். ஒருபோதும் இந்த திட்டத்தை அமல்படுத்த விடமாட்டோம் என்கிற செய்திகள் இன்றைக்கு தமிழக அரசுக்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் போய் சேர்ந்திருக்கிறது. ஒரு முறை கூட அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றி தான் மக்களுக்கான தலைவன் என்பதை நிரூபித்து விட்டார்.